ஒரு குழந்தை பிறக்கும்போது அது நல்ல நேரமா இல்லையா, லக்னம் என்ன, ராசி என்ன, இதையெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நட்சத்திரத்துடைய பங்கை நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பிட்ட 6 நட்சத்திரத்துல அந்த குழந்தை பிறக்கும்போது அந்த குடும்பத்துக்கோ குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கோ குடும்பத்துடைய பொருளாதாரத்துக்கோ ஏன் அந்த குழந்தைக்கோ கூட கண்டங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்திடுது. அந்த 6 நட்சத்திரங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கூடவே கண்டாந்த நாளிகை நேரம்னா என்னன்னும், கண்டாந்த நாளிகையில பிறக்கக்கூடிய குழந்தைகள் உடனே உயிருக்கு போராடக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதும் எதனால அப்படிங்கிறதையும் இங்க பார்க்கலாங்க. பொதுவா 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 27 நட்சத்திரங்களுக்கு முதல் நட்சத்திரம் எதுன்னு நமக்கு தெரியும், அஸ்வினி நட்சத்திரம். கடைசி நட்சத்திரம் 27வது நட்சத்திரம் எதுன்னு நமக்கு தெரியும், ரேவதி நட்சத்திரம். அப்ப முதல் நட்சத்திரத்துடைய அதிபதி கேது, கடைசி நட்சத்திரத்துடைய அதிபதி புதன். இது 9 கிரகத்துக்கும் இதே மாதிரி ஆர்டராதான் வரும். அதாவது புதனுடைய நட்சத்திரம் முடிவு பெற்று கேதுவுடைய நட்சத்திரம் தொடங்குவது 3 முறை வருங்க. அது எங்கெங்க வருதுன்னா, முதல் செட் எடுத்துக்கிட்டோம்னா ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம் முடிஞ்சு அடுத்து கேதுவுடைய நட்சத்திரம் ஆரம்பிக்கிற மகம் நட்சத்திரம். இந்த 2 நட்சத்திரத்தை நம்ம எடுத்துக்கலாம். இது ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில முடிஞ்சு அடுத்து மக நட்சத்திரம் சிம்ம ராசியில தொடங்கும். இதே மாதிரி புதனுடைய நட்சத்திரம் முடிஞ்சு கேதுவுடைய நட்சத்திரம் தொடங்குறது. அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரம் புதனுடையது முடிஞ்சு மூல நட்சத்திரம் தனுசு ராசியில கேதுவுடைய நட்சத்திரமா தொடங்கும். அதுக்கடுத்தது நம்ம முதல்ல பார்த்தது மீன ராசியில புதனுடைய ரேவதி நட்சத்திரம் முடிஞ்சு மேஷ ராசியில கேதுவுடைய அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கும். இந்த 6 நட்சத்திரங்கள் தான் கண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரங்கள்னு உத்தர காலாமிர்த நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 4 பாதங்கள் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இப்ப புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்கள்ல ஒவ்வொரு பாதத்திலையும் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது யார் யாருக்கு கண்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் உதாரணமா ஆயில்ய நட்சத்திரத்தை எடுத்துக்கிறேன். இதே தான் கேட்டை நட்சத்திரத்திற்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கும் பொருந்தும். ஆயில்ய நட்சத்திரம் முதலாம் பாதத்துல ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தையுடைய குடும்பத்திற்கு தனநாசம் ஏற்படும், சேர்த்து வைத்த செல்வம் கரையுங்க. இரண்டாவது பாதத்துல குழந்தை பிறந்துச்சுன்னா சகோதரருக்கு கண்டம், அந்த குழந்தைக்கு முன்னாடி இன்னொரு குழந்தை இருந்தா அந்த குழந்தைக்கு கண்டம் ஏற்படுத்தும். மூன்றாம் பாதத்துல குழந்தை பிறந்தா தாய்க்கு கண்டம், நான்காம் பாதத்துல குழந்தை பிறந்தா தந்தைக்கு கண்டம். இப்ப நம்ம புதனுடைய ஆயில்யம், கேட்டை, ரேவதி மூன்றையும் பார்த்துட்டோம். அடுத்து கேதுவுடைய நட்சத்திரமும் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா? மகம், மூலம், அஸ்வினி. இந்த 3 நட்சத்திரங்கள்லையும் ஒவ்வொரு பாதத்துல குழந்தை பிறந்தா யாருக்கு பாதிப்பு அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். நான் மகம் நட்சத்திரத்தை எடுத்துக்கிறேன். இதுவே தான் மூல நட்சத்திரத்திற்கும் அஸ்வினி நட்சத்திரத்திற்கும் பொருந்தும். மகம் நட்சத்திரம் முதல் பாதத்துல குழந்தை பிறந்தா தந்தைக்கு கண்டத்தை ஏற்படுத்தும். இரண்டாவது பாதத்துல குழந்தை பிறந்தா தாய்க்கு கண்டத்தை ஏற்படுத்தும். மூன்றாவது பாதத்துல குழந்தை பிறந்தா அந்த குழந்தையுடைய உடன் பிறந்த சகோதர வர்க்கத்துக்கு கண்டத்தை ஏற்படுத்தும். மகம் நான்காம் பாதத்துல குழந்தை பிறக்கும் போது அந்த குடும்பத்திற்கு தனநாசத்தை ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட விதிகள் சொல்லப்பட்டிருக்குங்க. இது போக கண்டாந்த நாளிகைன்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னா, இப்போ நம்ம சொன்ன இந்த நட்சத்திர பேர்ஸ், அதாவது நட்சத்திர இணைகள், ரேவதி அஸ்வினி, ஆயில்யம் மகம், கேட்டை மூலம், இந்த 3 பேருக்கும் கடைசி டிகிரி முடியுது தெரியுங்களா? அதாவது மீனத்தில் இருக்கக்கூடிய ரேவதியுடைய கடைசி பாகை ராசி கட்டத்துடைய 360வது டிகிரியும், அஸ்வினி முதல் டிகிரி மேஷத்துடைய முதல் டிகிரியும், இந்த 2 பாகையிலையும் சந்திரன் செல்லக்கூடிய அந்த நாளிகை கண்டாந்த நாளிகைன்னு சொல்லப்படும். இந்த கண்டாந்த நாளிகையில ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தைக்கே உடனடியா கண்டம் ஏற்படும். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், குழந்தை பிறக்கும் போது நல்லா தான் பிறக்கும், அதற்கப்புறம் குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிணி ஏற்பட்டு அதற்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய நிலைமையில அந்த குழந்தை கிட்டத்தட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வரும். அது எல்லாமே அதிகபட்சம் இந்த கண்டாந்த நாளிகையில பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் இந்த மாதிரி ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஆயில்யத்துடைய கடைசி டிகிரியும் மகம் நட்சத்திரத்துடைய முதல் டிகிரியிலையும் கண்டாந்த நாளிகை நேரமா இருக்கும். கேட்டை நட்சத்திரத்துடைய கடைசி டிகிரியும் மூலம் நட்சத்திரத்துடைய முதல் டிகிரியும் சேர்ந்ததும் கண்டாந்த நாளிகை. அப்போ மொத்தமா ராசி கட்டத்துல 3 கண்டாந்த நாளிகை நேரம் வரும். புதனுடைய நட்சத்திரமும் கேதுவுடைய நட்சத்திரமும் சந்திக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரத்துல சந்திரன் பயணம் செஞ்சிட்டு இருக்கும் போது பிறக்கக்கூடிய குழந்தைகள் இந்த கண்டாந்த நாளிகையில மாட்டிக்கும். இந்த மாதிரி பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உயிர்கண்டம் வரைக்கும் கூட ஏற்படலான்னு உத்தர காலாமிர்த நூல்ல காளிதாசர் சொல்லியிருக்காருங்க. எப்பவுமே ஜோதிடத்துல ஒரு விஷயம் நெகட்டிவா இருக்குன்னா ஒரு விஷயம் பாசிட்டிவா கண்டிப்பா இருக்கும். இந்த நட்சத்திர சந்திப்புகளை ஒரு சாபக்கேடா நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஒருவேளை இந்த நட்சத்திர சந்திப்புகள்ல பிறந்த குழந்தைகள் உயிர் கண்டத்துல இருந்து தப்பிச்சிடுச்சுன்னா அது வளர்ந்து பெரிய ஆளாகி பெரிய பெரிய பதவிகளுக்கு போய் ஒரு குறு நிலத்தையோ அல்லது ஒரு நாட்டையோ கூட ஆளக்கூடிய அளவுக்கு யோகம் உடையதா ஆயிடும்னு சொல்றாங்க. இதனாலதான் மகத்தில் பிறந்தால் ஜகத்தை ஆளலாம், ஆண் மூலம் அரசாளும், கேட்டையில் பிறந்தால் கோட்டையை ஆள்வான், இந்த மாதிரியான பழமொழிகள்லாம் சொல்றாங்க. அந்த குழந்தை கண்டத்திலிருந்து தப்பிக்குமா தப்பிக்காதா அப்படிங்கிறதெல்லாம் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், அந்த குழந்தையுடைய தாய் தந்தை, அந்த குழந்தையுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம், இவங்க செய்த புண்ணியத்துல தான் எல்லாமே இருக்குங்க. ஒருவேளை கண்டாந்த நாளிகையில பிறந்த அந்த குழந்தை உயிர் தப்பிச்சிடுச்சு அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை எட்டும், அதற்கு ஆயுசு கெட்டி. இது மாதிரியான தகவல்கள் கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் பல பேருக்கு குழந்தை கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. குழந்தை கிடைச்சாலும் குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்துல, குழந்தை பிறக்கக்கூடிய நட்சத்திரத்துல இப்படி ஒரு செக்கு ஜோதிடம் வைக்குதே அப்படின்னு சொல்லி யாரும் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. இந்த தகவலை நான் பகிர்ந்துகிட்டதுக்கான முழுமையான காரணம், நிறைய பேர் அறுவை சிகிச்சை மூலமா குழந்தை பெற்றுக்கும் போது நேரம் குறிக்கிறதுல இந்த விஷயத்தை மிஸ் பண்ணிடுறீங்க. நிறைய ஜோதிடர்களே இந்த விஷயத்தை பார்க்கறது கிடையாது. அவங்களுக்கு இந்த தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். அடுத்து ஒரு குழந்தை இந்த 6 நட்சத்திரத்துல, அதாவது புதனுடைய நட்சத்திரத்திலேயோ கேதுவுடைய நட்சத்திரத்திலேயோ பிறந்துருச்சு அப்படின்னா அது எந்த பாதத்துல பிறந்திருக்குது அப்படிங்கிறத பாருங்க. அப்போ அது தனநாசம் ஏற்படுத்தக்கூடியதா, தாய்க்கு கண்டமா, தந்தைக்கு கண்டமா, சகோதரனுக்கு கண்டமா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்க வீட்டுல முறைப்படி நவகிரக சாந்தியும் வரக்கூடிய பிரச்சனைகளையோ தீமைகளையோ தவிர்க்கிறதுக்கு 4 தேவர்களுக்கு முறைப்படியான சாந்தி செய்ய சொல்லியிருக்காங்க. ருத்ரன், காலன், அந்தகன், மிருத்யு. இந்த 4 தேவர்களுக்கும் ஆன அவிர்வாகத்தை கொடுத்து முறைப்படி சாந்தி செஞ்சுக்கிறது தீமைகளை தடுக்கக்கூடியதா இருக்குங்க. இந்த மாதிரி கண்டங்கள் அல்லது பிரச்சனைகளை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு தகவலா நீங்க இந்த வீடியோவை பார்க்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.